ஏதோ நாங்களே பண்ணி வளர்த்தலாம், மற்ற இடத்துலலாம் மற்ற ஊர்லாம் ஆயிருக்குன்னு சொல்கிறீங்க. நாங்களும் அந்த டிரைவர்ஸ்க்கெலாம் பேசி பார்க்குறோம், என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இது எங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவீங்க இதெல்லாம் நாங்கள் பண்ணுறதுக்கு?
கண்டிப்பா சார், நம்ம வந்து ஒரு மக்களுக்கு போய் சேர்க்கறதுக்கு எங்களால முடிந்த அளவுக்கு என்னென்ன செய்யணுங்கிறதுக்கு வந்து ஒரு சில ஐடியா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பாத்தீங்கன்னா, இப்போ எல்லாரும் வந்து சோஷியல் மீடியால இருக்காங்க. சிலர் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப்ல எல்லாம் வந்து அவங்களுக்கு பிடித்தவங்களை வந்து ஃபாலோ பண்றாங்களா, அது மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ் இந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட்டுக்கு, இயக்கத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்குரியான நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க. ஸோ நிறைய டைம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸே அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை போடுறாங்க, உங்களை மாதிரி டிரைவர்ஸ் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை போடுறாங்க. ஸோ எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நான் லீனியர் மார்க்கெட்டிங் சொல்லுவாங்க. அதாவது வந்து நம்ம காசு போட்டால் டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸ் கொடுத்தா வர்றாங்கிறத விட்டுட்டு தவிர்த்துட்டு ஒரு நல்ல விஷயத்த போய் சொல்ற மாதிரி சோஷியல் மீடியால மார்க்கெட்டிங் பண்றோம். அது போக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சொல்லுவாங்க, அந்த விதத்துல சில விஷயங்கள் பண்றோம். அது போக ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நம்ம சொன்னதுபடி வந்து நீங்க தான் பிராண்ட் அம்பாசிடர். ஒரு நாளைக்கு எத்தனை கஸ்டமர் கிட்ட நீங்க பேசுறீங்கன்னு சொன்னீங்க?
பதினஞ்சு பேர், பத்து பேர், பதினஞ்சு,
பதினஞ்சு பேர். ஸோ பத்து பதினஞ்சு பேர். இப்போ இந்த பத்து பதினஞ்சு பேர்கிட்டையும் நம்ம யாத்திரையை பத்தி கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு கியூஆர் கோடு கொடுக்குறோம். இதை வந்து நாங்கள் ரெஃபரல் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்றோம். நீங்க வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு நடிகருக்கு நான் வந்து ஒரு கோடி கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு லட்சம் ஓட்டுநர்களுக்கு வந்து ஒரு நூறு ரூபாய் கொடுக்க முடியும். ஓகே, அந்த ஒரு லட்சம் டிரைவர் வந்து எத்தனை கஸ்டமர் கிட்ட பேச முடியும்? பத்து பேருன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ ஆச்சு? பத்து லட்சம் பேர் ஆச்சு.
பத்து லட்சம்.
சென்னையில இருக்கிற பத்து லட்சம் பேர்கிட்ட போய் சேர்க்கறதுக்குரிய எல்லா தகுதியும் எல்லா வலிமையும் எல்லா பொறுப்பும் நம்ம கிட்ட இருக்கு. இப்ப நாங்க என்ன கொடுக்குறோம்னா, எங்க சைட்ல இருந்து நம்ம யாத்திரி ஸ்டிக்கர் கொடுக்குறோம், நம்ம யாத்திரி கியூஆர் கோடு கொடுக்குறோம். இந்த கியூஆர் கோடு வந்து நீங்க எல்லா கஸ்டமர்ஸ்டையும் சொல்லி ஆப்பை டவுன்லோட் பண்ண சொன்னீங்கன்னா, கஸ்டமர் டவுன்லோட் பண்ணி ட்ரிப் எடுத்தாங்கன்னா ஒரு ட்ரிப்புக்கு ஓட்டுநர்களுக்கு வந்து பணமா நாங்க கொடுக்குறோம். இது வந்து வேற எந்த வித ஆப்லையும் கிடையாது. ஓகே, நம்ம யாத்திரையில மட்டும்தான் இருக்கு. மற்ற எல்லா ஆப்லையும் என்ன பண்ணுவாங்க, அட்வர்டைஸ்மெண்ட்ஸோ இல்லை டிஸ்கவுண்ட்டோ கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்க தான் வேலை செய்யறீங்க, நீங்க தான் கஸ்டமர் கொண்டு வர்றீங்க, நீங்க கஸ்டமர் கொண்டு வந்தா உங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது தான் முக்கியம். எல்லாமே சரி, எல்லா பொருளுக்கும் வந்து மார்க்கெட்டிங் தேவைப்படுதுன்னு சொல்றீங்க. ஆனா சில விஷயங்கள்ல இப்ப யோசிச்சு பாருங்க. ஓகே, திருநெல்வேலின்னு சொன்னா அல்வா, ஓகே, ஸ்ரீவில்லிபுத்தூர்னா பால்கோவா, விருதுநகர்னா பரோட்டா, திண்டுக்கல்னு சொன்னா பூட்டு. இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய லெவல்ல அட்வர்டைஸ்மெண்ட்டே பண்ணல. இப்ப சென்னையும் அந்த விதத்துல ஆட்டோ இல்ல ஓட்டுநர்கள் அப்படின்னு மக்களுக்கு தெரிகிற மாதிரி பண்றதுக்கு ஒரு சூப்பர் சூப்பர் ஐடியா இருக்கு.
நிஜமாவா?
கண்டிப்பா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணா கண்டிப்பா பண்ண முடியும். நெக்ஸ்ட் எபிசோட்ல அதை பத்தி பேசுவோம்.